ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்கும், கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து ரயில்வே கேட் அருகாமையில் மசினி கார்டனில் தாங்க தாஜிது என்ற அருமை சகோதரர் நொறுக்ஸ் என்ற ஸ்நாக்ஸ் கடையை தொடங்கியிருக்காருங்க. இந்த கடை வந்து மாலை நேரங்களில் நாலு டு எட்டு என்ன சொல்கிறாங்க. அதில் என்னென்ன கிடைக்குதங்க வாங்க. மாலை நேரத்தில் பொதுமக்கள் இங்கே வந்து நிறைய பேர் இந்த கடற்கரை நோக்கி நடைப்பயிற்சி செல்லக்கூடியவங்க அவங்களுக்கு மற்றும் ஃபேமிலி உட்காந்து, அதாவது குடும்பத்தோடு உட்காந்து நம்ம சாப்பிடக்கூட வகையில் அமைதியாகவும் அருமையான ஒரு சூழல், இயற்கை சூழலோடு தொடங்கியிருக்காருங்க. வாங்க உள்ளே பார்ப்போம். நொறுக்ஸ் வாங்க உள்ளே போவோம். இதாங்க அமைப்பு, உள்தோற்றம். வீடு போன்ற ஒரு தோட்டத்தில் தாங்க ஓப்பன் ஆக்கியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இன்று வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு தொடர்ந்துருக்க.
புளி விடாது, குஞ்செல்லாம் இருக்கு, எடுங்க.
மிகவும் பிரம்மாண்டமாக அதே போல் ஒரு இயற்கை சூழலில் அமைதியான இடங்க இது. நொறுக்கு சூப்பு, சுண்டல், கபாப்,
கபாபு.
இன்னும் பல ஐட்டங்களோடங்க. அருமை சகோதரர்கிட்ட வாங்க கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அதிர நிலையில இருந்து நான் வந்திருக்கிறோம்.
ஆ வாங்க.
உங்கள் பேரை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் தாஜுதீன்.
இந்த ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு உருவானது?
ஏ
அருமையான ஒரு இயற்கையான ஒரு சூழலில்.
இது வந்து இது அதிராமடத்தில் இது மாதிரி செய்யணும்.
ஆ சரி
எல்லாருக்கும் எல்லாருக்குமே டென்ஷன் இருக்குது. ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும். சாப்பிட்டுட்டு மட்டும் போகக்கூடாது, ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும்.
சரி ஆ
இதில் ஸ்லோகனை பார்த்தீங்கன்னா ஈட் ரிலாக்ஸ் ரிப்பீட்டு தான்.
சரி
வா சாப்பிடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள், திரும்ப வாங்கன்னு தான் அர்த்தம்.
சரி
அதுக்காக அது ஒரு கான்செப்டில் செஞ்சது.
சரி. இங்கே என்னென்ன தீனி கொடுக்குறீங்க?
அந்த நொறுக்கு தீனின்னு சொல்லிட்டு பேர், கடை பேர் நொறுக்ஸு.
ஆ சரி.
அந்த நொறுக்கு தீனி சம்மந்தமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபிஷ் கட்லெட்டு, நண்டு சூப்பு,
ஆ ஆ ஆ
கட்லெட், சிக்கன் கட்லெட்டு, கறி வடை, சிக்கன் சிக்கன் சமோசா, pizza, burger, chicken sandwich, soup, sundal, இன்னும் நிறைய ஐட்டங்கள் ஆட் பண்ணி இன்ஷால்லா ஃப்யூச்சரில் மக்கள் கொடுக்குற ஆதரவை வச்சு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆசை இருக்குது.
சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ
இன்ஷா அசர்லேருந்து இசா வரை.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை? இந்த நாலு மணிலேருந்து சரியா?
நாலுலேருந்து எட்டு இன்னொரு.
நாலு மணிலேருந்து எட்டு மணி வரை.
ஆமாம், நீங்கள் ஆர்டர் தந்தீங்கன்னா பத்து பேர் இருபது பேருக்கு ஆர்டர் தந்தீங்கன்னா சாப்பாடாக செஞ்சு கொடுக்கலாம். என்ன வேணாலும் ஆர்டர் தந்தீங்கன்னா செஞ்சு, எதுவாக இருந்தாலும் எல்லாமே.
என்னென்ன சாப்பாடு?
அதெல்லாம் மட்டும் சாப்பாடு எதுதானே, எல்லாமே தெரிஞ்சது தானே.
ஆ, எல்லா சாப்பாடும் செஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
உங்களோட மொபைல் தொலைபேசி என்ன சொல்லிடுங்க.
தொலைபேசி nine six double seven double two double zero double nine.
ம் ம் ம்
Company தொலைபேசி வந்து eight three double four double two double zero double nine.
வாருங்க நொறுக்ஸ் அருமையான ஒரு இயற்கை சூழலோட தொடங்கியிருக்கார் அருமை சகோதரர்.
நூறு. ஆமாம், இன்ஷால்லா துவா செய்யுங்க.
இந்த ஒத்துழைப்பு இது நம்ம நம்மளான ஒத்துழைப்பை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். உழைத்து பல வேறு பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் இது ஒரு நல்ல முயற்சியாக நம்ம எண்ணி அருமையான இயற்கை காற்றோட்டோடு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு. எல்லா புகழும் உள்ள இறைவன் ஒருவனுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
தம்பி, செருப்பு கட்டிட்டோமா?
அங்கே பாரு, அங்கே பாரு, வீடியோ அங்கே பாரு, அங்கே பாரு, வீடியோ பாரு. பை சொல்லு, பை சொல்லு.
புரியுது, இதெல்லாம் எடு. இங்க பாரு, கிளிய கிளியடு, அந்த வார்த்தை எடு.